வணக்கம் வணக்கம். நான் ராசி நாய்களின் அன்னை கதைக்கிறேன். 4 விஷயம் நல்லதாக சொல்லுவோம். அதில் நான் இப்போ கதைக்க போகிறது அந்த 4 விஷயத்தில் முதல் விஷயம், பிடிக்காதாக்கள் தட்டி விட்டுட்டு போங்க. நான் வாயில்லாத ஜீவன்கள், செல்ல பிராணிகளை பற்றி தான் கதைக்க போகிறேன். இதில் ஒரு சகோதரி எனக்கு எடுத்தாங்க. அதுக்கு நான் இதை சொல்கிறேன். வாயில்லாத ஜீவன்களை, செல்ல பிராணிகளை அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்தக்கூடாது, அடிக்கக்கூடாது, சாப்பாடு கொடுக்காம கொடுமைப்படுத்தக்கூடாது. இந்த சாப்பாடு கொடுக்காம கொடுமைப்படுத்துறது பலவிதம். எப்படின்னு சொன்னால், ஆசைக்கு இப்போ ஸ்ட்ரீட் டாக்ஸை விடுங்க, ஆசைக்கு விலை கூடுன நாய்களை வேண்டி வீட்டில் வைக்கிறது. வீட்டில் வச்சுட்டு நாங்கள் அங்கே எங்கன்னு சுற்றி திரியறதுக்கு போயிடுறது. அந்த நாய்க்கு ஸ்டார்டிங்கில் நீங்கள் கொஞ்சுவீங்க, பாசமாக இருப்பீங்க. ஏன்னா அது சின்னதாக இருக்கைகளை தடவுவீங்க, எல்லாம் செய்வீங்க. ஆனால் அது கொஞ்சம் வளர வளர நீங்கள் பிஸி ஆயிடுவீங்க. நீங்கள் பிஸி ஆகிட்டு என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் நாயை மறந்துடுறீங்க. விளங்குதா? நாயை வந்து மறந்துடுறீங்க, சாப்பாடு கொடுக்க மறந்துடுறீங்க. அது வந்து உங்களோட மைண்ட் செட் வந்து நீங்கள் ஒரு ஒரு ஹியூமன், மனிதன். நீங்கள் வந்து காசை யோசிப்பீங்க, உங்களோட உடுப்பு யோசிப்பீங்க, உங்களோட பிஸ்னஸ் யோசிப்பீங்க, மனுஷி, பிள்ளைகள், கணவர், எல்லாத்தையுமே யோசிப்பீங்க. நாய் வந்து என்ன யோசிக்கும்டா, என்னை வளர்த்தவங்க எங்கே, எனக்கு ஏன் சாப்பாடு தரலை, தண்ணி தரலை என்று குலைக்கும், குலைச்சு கொண்டே இருக்கும், கேட்டுக்கொண்டிருக்கும். சில நாய்கள் அதுவும் செய்யாது. ஏண்டா அடிப்பாங்க. அடிச்சடிச்சு பழக்குனதால அந்த நாய் குலைச்சும் கேட்காது, அமைதியாகவே இருந்து ஸ்டில்லாக பசியிலேயே இருக்கும். எனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ தான் நான் சாப்பாடு வைப்பேன். அடடா நாய்க்கு சாப்பாடு வைக்கலையே அப்படின்ட்டு ஓடி போயிட்டு பழைய சாப்பாடோ இல்லை என்னத்தையோ கிடக்கிறத கொண்டே வச்சிடுறது. இது வந்து என்னுடைய கருத்து. நான் பல இடங்களில் பார்த்த ஒரு விஷயம் இந்த விஷயம். ஓகே, சகோதரி என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இடம் சொல்ல வேணாம், பேர் சொல்ல வேணாம், தான் யாருன்னு சொல்ல வேணாம். ஓகே, அநேகமாக நான் விரும்புகிறது வந்து இடம் சொல்கிறது, பேர் வந்து கிட்டத்தட்ட சொல்லாமல் இருக்கலாம். ஓகே, கிரேட். மீன் இடம் கண்டிப்பாக சொல்லணும்ண்டு அவ சொன்னால், அந்த இடம் சொன்னால் தானுண்டு கண்டிப்பாக தெரியும். ஏனெண்டா அந்த சகோதரி வந்து ஏற்கனவே அவங்களோட பிரச்சனைப்பட்டிருக்கா. அப்போ அதால் தானுன்ற விஷயம் கண்டிப்பாக தெரியும். என்னன்னு சொன்னான், நாயை வந்து கட்டி போட்டு கொடுமைப்படுத்துறது. கொடுமைப்படுத்துறது எப்படின்னு சொன்னால், இவங்க எல்லாம் 2 நாளைக்கு ஒருக்கா தான் அந்த வீட்டை வருவாங்களாம். எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு தெரியாது. அது பசியில் கிடந்து கத்தும் என்று சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு நீங்கள் நம்பரை தாங்க, அவங்க அந்த நாய் பார்க்கவே தேவையில்லை, நாங்கள் போய் அதை டேக் ஓவர் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், அந்த நாயை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். நாய் நாயின்னு ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், அதை வந்து செல்ல பிராணின்னு சொன்னால் எனக்கு ஆசை தான் சொல்கிறதுக்கு, பட் அது சொன்னால் என்னன்னு சொல்லி விளங்காது உங்களுக்கு, சில பேருக்கு விளங்காது, அவ்வளோதான். அப்போ அந்த சிஸ்டர் போய் அவங்க வர கேட்டிருக்கிறாங்க. கேட்க இது இலங்கையில் நடந்த சம்பவம், இது இலங்கையில் நடந்த சம்பவம். ஒரு கரையோர பகுதின்னு வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு யாராவது தனிப்பட்ட முறையில் கேட்டால் சொல்கிறேன், யா அது கூட ஆபத்து தான் அந்த சிஸ்டருக்கு. அந்த நாயை வந்து அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, ஒழுங்காக சாப்பாடு வைக்கிறையில் ஒழுங்கான கவனிப்பு இல்லை, தண்ணி இல்லை, அவங்களுக்கு வந்து தாங்க இல்லாமல் அவங்க போய் சண்டை பிடிச்சிருக்கிறாங்க. ஓகே, அனைவருக்கும் என்ன சொல்ல வரேன்டால், இலங்கை மட்டும் இல்லை, இந்தியா, இலங்கை, இந்தியா, மலேசியா எனக்கு தெரியாது, சிங்கப்பூர் எனக்கு தெரியாது, லோவ் எப்படின்ட்டு, அதாவது சட்ட ரீதியான லோவ் எப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் இலங்கையில் சட்டம் இருக்குது. அது அமலுக்கு வருதோ வர இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் அமலுக்கு கொண்டு வருவோம். காரணம் என்னென்னா, நீங்கள் ஒரு நாயை கொடுமைப்படுத்துகிற வீடியோவோ இல்லை அடிக்கிற வீடியோவோ இல்லை சாப்பாடு வைக்காம அது ப்ரூஃப் ஆனால் வெட்டினரி டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டி அந்த நாய் சாப்பிட்டு பல நாள் ப்ரூஃப் ஆனால் உங்களுக்கு தண்டனை உண்டு. மக்களை யோசிச்சு கொள்ளுங்க. நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம், சாப்பாடு இல்லைன்னா நாய் வளர்க்காதீங்க, நாயை விட்டுருங்க, வளர்க்காதீங்க. அது நிம்மதியாக யாராவது பாசமான நாட்கள் வளர்த்துட்டு போகட்டும். ஏன் பாவத்தை சம்பாதிக்கிறீங்க? நாய்க்கு சோறு தான் போடுறீங்களே, என்னத்துக்கு நீங்க அடிக்கிறீங்க? கூட்டுக்குள்ள வச்சு அடிக்கிறீங்க என்றால் எப்படிப்பட்ட மனுஷர் நீங்க? அது என்ன பாவம் செஞ்சது உங்களுக்கு? அப்படின்னா நாய்க்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பிரச்சனை. இமீடியட்டா கொண்டே ஹாஸ்பிட்டல்ல உங்களை காட்டுங்க. நான் உண்மையை தான் சொல்றேன், கோவப்பட இல்லை. காரணம் என்னண்டா, கூட்டுக்குள்ள இருக்கிற நாய் இப்போ ஒரு பக்கத்து வீட்டு ஆக்கள் தான் அநேகமாக சண்டை பிடிப்பாங்க. உங்களோட நாய் குறைக்குது, ஏன் இப்படி குறைக்க விடுறீங்க, பார்த்துக்கொள்ளுங்க அப்படி இப்படின்னு அவங்க தான் சண்டை பிடிப்பாங்க. இப்போ அவங்க வந்து உங்களோட சண்டை பிடிக்கிறாங்க. அந்த நாய்க்கு சாப்பாடு வைங்க, தண்ணி வைங்க, மேல் மாடியிலேருந்து நோட் பண்ணி இருக்கிறாங்க. நீங்கள் அந்த நாயை அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது. இலங்கையில சட்டம் உண்டு. நாய்களுக்கு நீங்கள் கொடுமைப்படுத்தினால், ஸ்ட்ரீட் டாக்ஸோ வளர்ப்பு நாயோ எதுக்கு நீங்கள் கொடுமைப்படுத்தினாலும் சட்டம் உண்டு. ஓகே, இது வந்து எல்லாருக்குமே தெரியும்ன்றது எனக்கு தெரியாது, ஆனால் இதுதான் உண்மை. இலங்கையில சட்டம் இருக்கு, நாய்க்கு கொடுமைப்படுத்தினால் பனிஷ்மெண்ட் உண்டு.
கொழும்புல சமீப காலம் என்று நினைக்கிறேன், ஒரு 7-8 மாதம் இருக்கும், பெரிய ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் ஒரு நாயை சுட்டதால், பெரியவர் சுட்டதால் 15 நாள் ரிமாண்டில் இருந்துட்டு வந்தார். ஓகே, இதுதான் ஒரு உதாரணம். ஸோ நீங்கள் எவ்வளோத்துக்கு நாயை கொடுமைப்படுத்தி யாராவது வீடியோ எடுத்து போட்டாங்கண்டா கண்டிப்பாக அக்கா நீங்கள் சொல்லுங்க, அக்கா அந்த இடத்துல நீங்கள் நில்லுங்கண்டா கண்டிப்பாக நான் நிற்பேன். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், அந்த இடத்துல நான் நிற்பேன். இது வந்து அவங்க வேண்டி கொண்டதால் எனக்கு எதையுமே வெளிவிட இல்லாத இதில் நான் நெஞ்சில் அடைச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ நாயை கொடுமை சாப்பாடு போடாமல் விட்டது முதல் கூட்டம். ரெண்டாவது வந்து கூட்டுக்குள்ளே 24 ஹவர்ஸ் நாய் அதுலேயே தான் அசிங்கம் பண்ணுது, அதுலேயே தான் காஞ்சி போய் கிடக்கு, அதுலேயே தான் எல்லாமே இருக்குது. மூன்றாவது வந்து அடிக்கிறது. ஏன்டா சும்மா உள்ள நாயை ஏன்டா போய் அடிக்கிறீங்க? எனக்கு விளங்கல, என்ன பிரச்சனை? சும்மா இருக்கிற நாயை ஏன்டா போய் அடிக்கிறீங்க? சும்மா இருக்கிற நாயை ஏன்டா போய் அடிக்கிறீங்க? எனக்கு விளங்கல, ஏன்? மக்களே, தயவு செய்து உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் யாராவது நாய் வச்சிருந்தா, எவ்வளோ வசதியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஏழையாக இருந்தாலும் சரி, ஒரு கண் வச்சுக்கொள்ளுங்க, பார்த்து கொள்ளுங்க. ஏதாவது தவறுகள் வளர்க்குறதுல பிழை அப்படின்னு இருந்தால் காவல்துறையில் போய் சொல்லுங்க. அவங்க வந்து உங்களோட பேரை வெளியில் சொல்ல மாட்டாங்க. இல்லையா ஒட்டாராவுக்கு மெசேஜ் அனுப்புங்க, இல்லையா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஓகே, எங்களுக்கு வந்து அதாவது எங்களுக்கு மக்கள் இருக்கிறாங்க, சரியா? ஹெல்ப் பண்ண மக்கள் இருக்கிறாங்க, கண்டிப்பாக நாங்கள் காப்பாற்றுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு கவலையான செய்தியோட தான் வருவேன். நாய்களை பற்றி கதைக்கிறேன்னா ஏதாவது கவலை தான். நல்ல விஷயம் யாரும் செஞ்சிருந்தா நல்ல விஷயத்தை பற்றி நாங்கள் கதைக்கலாம். குட்டியோட பேக்கில் கட்டி போட்டு வீசுறது அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருக்குது. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு நான் உங்கள்கிட்ட வரேன். ராசி, நோர்வேயிலிருந்து.